வணக்கம். கரோலியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். செய்திகள் வாசிப்பது ராம்சுந்தர் காந்தரூபன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். நாளுக்கு நாள் அதிகரிக்கும் அரிசி விலை, கவலை வெளியிட்டுள்ள மக்கள். நடைபெறவுள்ள புலமை பரிசில் பரீட்சை தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கிய அரசாங்கம் காலம் அறிவிப்பு. பெருந்தோட்ட தொழிலாளர்கள் தொடர்பில் கேள்வி எழுப்பிய ஜீவன் தொண்டமான். நாட்டின் நிலைக்கு தம்மை தவிர அனைத்து அரசியல் கட்சிகளுமே பொறுப்பு, ரணில் பகிரங்கம். நான் ஆட்சிக்கு வந்தால் பணக்காரர்கள் அதிக வரி செலுத்துவர், சஜித் அறிவிப்பு. நீண்ட விடுமுறையை முன்னிட்டு விசேட போக்குவரத்து சேவைகள். உச்சத்தை தொட்ட தங்க விலை, நகை வாங்க காத்திருப்போருக்கு அதிர்ச்சி தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். அரிசியின் விலை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். கதிர்காமம் மற்றும் திஸ்ஸ மகாராம உள்ளிட்ட பிரதேசங்களில் உள்ள மக்களே இவ்வாறு கருத்து தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் நெல் அறுவடை ஆரம்பிக்கப்பட்டுள்ள போதும் அரிசியின் விலை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். மக்கள் அதிகம் பயன்படுத்தும் சிவப்பு அரிசி 1 கிலோகிராம் 210 ரூபாவுக்கும் மற்றும் 1 கிலோகிராம் வெள்ளை அரிசி 220 ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தேங்காய் ஒன்றின் விலை 120 முதல் 130 ரூபாய் வரையிலும் மற்றைய மசாலா பொருட்கள் மற்றும் காய்கறிகளும் விலை உயர்ந்த நிலையில் 5 அல்லது 6 பேர் கொண்ட குழந்தைகளை கொண்ட ஒரு குடும்பத்திற்கு ஒரு நாளைக்கு குறைந்தது 2 கிலோ அரிசி தேவை. எந்த வருமானமும் இல்லாமல் எப்படி வாழ முடியும்? இது தொடர்பில் வேட்பாளர்கள் எவரும் அறியாதமை துரதிர்ஷ்டவசமானது என அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் நெல் அறுவடை காலத்தில் கடந்த காலங்களில் அரிசியின் விலை ஓரளவு குறைந்தாலும் இம்முறை ஒருவித சதியால் விலை உயர்வு ஏற்பட்டுள்ளதாக அவர்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையை எதிர்வரும் 15ஆம் திகதி நடத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நேற்று நள்ளிரவு முதல் நாடு முழுவதும் உள்ள ஒருங்கிணைப்பு நிலையங்களுக்கு வினாத்தாள்கள் வழங்கப்பட்டு வருகின்றன.
இந்த ஆண்டு புலமை பரிசில் பரீட்சைக்கு 3,23,879 பரீட்சார்த்திகள் தகுதி பெற்றுள்ளதுடன் அவர்கள் நாடளாவிய ரீதியில் 2849 பரீட்சை நிலையங்களில் பரீட்சைக்கு தோற்றவுள்ளனர். விசேட தேவையுடைய மாணவர்களுக்காக 7 பரீட்சை நிலையங்கள் நிறுவப்பட்டுள்ளதுடன் மகரகம வைத்தியசாலையில் தங்கி சிகிச்சை பெற்று வரும் சிறுவர்கள் அங்கிருந்து பரீட்சைக்கு தோற்றுவதற்காக பரீட்சை நிலையம் ஒன்றும் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. 2 பகுதிகளை கொண்ட புலமை பரிசில் பரீட்சையின் இரண்டாம் பகுதி வினாத்தாள் முதலில் வழங்கப்படும். இது காலை 9:30 முதல் 10:45 வரை நடைபெறும். அதன் பின்னர் முதலாம் பகுதி வினாத்தாள் காலை 11:15 மணிக்கு ஆரம்பமாகி ஒரு மணி நேரம் இடம்பெறும். மாணவர்கள் பேனா பயன்படுத்துவார்களாயின் கருப்பு அல்லது நீல நிற பேனாவையே பயன்படுத்த முடியும். அத்தோடு வேறு வண்ண பேனாக்களை பயன்படுத்த அனுமதி இல்லை. ஆனால் பென்சிலினால் எழுதினால் அதற்கு எந்த தடையும் இல்லை. அத்தோடு அழிப்பான், அடிமட்டம் மற்றும் தண்ணீர் போத்தல் ஆகியவற்றை பரீட்சை மண்டபத்திற்கு எடுத்து செல்ல முடியும். இதனுடன் கோப்பு அட்டைகள் மற்றும் ஸ்மார்ட் கை கடிகாரங்களுக்கு அனுமதி இல்லை என அவர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்திற்குள் வாகன இறக்குமதிக்கான கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டு இறக்குமதிக்கான அனுமதி வழங்கப்படும் என அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். இந்த தீர்மானத்திற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக தனது எக்ஸ் தளத்தில் இட்டுள்ள பதிவில் அமைச்சர் அலி சப்ரி குறிப்பிட்டுள்ளார். அந்நிய செலாவணி கையிருப்பில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் மற்றும் ரூபாயின் பெறுமதி வலுவடைந்து வருகின்றமை போன்ற காரணங்களினால் இவ்வாறு வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்படவுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி அடுத்த வருடம் பிப்ரவரி மாதத்திற்குள் அனைத்து வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகளையும் நீக்க அமைச்சரவை தீர்மானித்துள்ளதாக அமைச்சரின் எக்ஸ் பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நல்லாட்சி அரசாங்க காலப்பகுதியில் தோட்ட தொழிலாளர்களுக்கு 50 ரூபாவினை பெற்றுக் கொடுக்க முடியாதவர்கள் பெருந்தோட்ட தொழிலாளர்களை எப்படி சிறுதோட்ட உரிமையாளர்களாக மாற்றுவார்கள் என இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் அமைச்சருமான ஜீவன் தொண்டமான் கேள்வி எழுப்பியுள்ளார். தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு நேற்றைய தினம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், எதிர்க்கட்சித் தலைவர் கொத்மலை பகுதியில் வைத்து தோட்ட தொழிலாளர்களுக்கு 2500 ரூபாய் சம்பளத்தை பெற்றுத் தருவதாக எதற்கு கூறினார்? எதிர்க்கட்சித் தலைவரை வழிநடத்தும் முறை தவறாக காணப்படுகிறது. அதற்கு அவரை குற்றம் சொல்லி தவறில்லை. அவர் அருகாமையில் இருக்கின்ற மலையக தலைமைகள் தான் முறையாக இல்லை. இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் அரசாங்கத்தோடு இருந்தமையால் தான் தோட்ட தொழிலாளர்களுக்கு 1350 ரூபாய் பெற்றுக் கொடுக்க முடிந்தது. அன்று நாங்கள் அரசாங்கத்தில் இருக்கவில்லை. ஆனால் அரசாங்கத்தோடு இருந்தவர்களுக்கு 50 ரூபாவினை பெற்றுக் கொடுக்க முடியவில்லை. நாட்டின் தலைமைத்துவத்தை தவிர மலையகத்தின் தலைமைத்துவம் தான் முக்கியம். இதுவரையில் எந்த இடத்திலும் மலையகத்தையும் மலையக மக்களையும் தலைகுனிய செய்ததில்லை. எனக்கு இன்று வயது 29. உலகில் உள்ள 90 இளம் தலைவர்களில் நானும் ஒருவன். 1700 ரூபாய் சம்பளம் பெற்றுத் தருவதாக கூறி இன்று 1350 ரூபாய் பெற்றுக் கொடுத்துள்ளதாக விமர்சனத்தை முன்வைக்கிறார்கள். ஆரம்பத்தில் 1350 ரூபாய் அடிப்படை சம்பளம் என முன்கூட்டியே நாங்கள் அறிவித்திருந்தோம். எந்த இடத்திலும் அடிப்படை சம்பளம் 1700 ரூபாய் என அறிவிக்கவில்லை. ஆனால் ஊக்குவிப்பு கொடுப்பனவு 350 ரூபாவை கட்டாயம் நாங்கள் பெற்றுக் கொடுப்போம். சம்பள பிரச்சினையினை பொறுத்தவரையில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் எப்போதுமே மக்களுக்கு தீர்வினை பெற்றுத் தந்துள்ளது. தொழிலாளர்களுக்கு பெற்றுக் கொடுத்த சம்பளத்தை விமர்சிப்பவர்களுக்கு ஒன்றை நான் கூறுகிறேன். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் பெற்றுக் கொடுத்த சம்பளத்தை விமர்சனம் செய்பவர்கள் முடிந்தால் அந்த சம்பளத்தை வாங்குவதற்கு மறுப்பு தெரிவியுங்கள். சிலருக்கு ஜனாதிபதி வழங்கிய அஸ்வெசும காணி உறுதிப்பத்திரம், கேஸ் எரிபொருள், மின்சாரம், குடிநீர் சம்பளம் அனைத்தும் வேண்டும். ஆனால் ஜனாதிபதி ரணில் வேண்டாம் என சிலர் கூறுவது வேடிக்கையாக உள்ளது. ஜனாதிபதியின் கொள்கை பிரகடனத்தில் 1,00,000 இளைஞர் யுவதிகளுக்கு தொழில் வாய்ப்பினை பெற்றுத் தருவதாக அறிவித்துள்ளார். மலையகத்தில் அடுத்த தலைமுறையை கொண்டு போகும் இளைஞன் நான் ஒரு தோட்டத்தில் 100 குடும்பம் இருந்தால் அவர்களுக்கான காணியினை முதலில் ஒதுக்கப்பட வேண்டும். மாற்றம் வேண்டுமானால் தங்களது குழந்தைகள் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். மலையக மக்கள் மத்தியில் இன்று தவறான கருத்துக்களை கொண்டு சென்று மக்களை திசை திருப்ப முயற்சிக்கிறார்கள். மக்கள் தெளிவாக இருக்க வேண்டும். தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் இந்த ஒரு வருடத்தில் மாத்திரமே அதிகமாக உயர்ந்துள்ளது என குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் தற்போதைய நிலைமைக்கு தமது கட்சியை தவிர அனைத்து அரசியல் கட்சிகளுமே பொறுப்பு என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நிகழ்வு ஒன்றின் போது இளைஞர்களின் கேள்விக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பதிலளித்த போதே இந்த கருத்துக்களை வெளியிட்டார். அத்துடன் JVP கடந்த கால ஆயுத கிளர்ச்சிகளில் இருந்து விலகி இருப்பது போல் பாவனை செய்து பொதுமக்களை ஏமாற்றி வருவதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இது அவர்களின் ஒரு தவறான தந்திரோபாயமாகும். உண்மைக்கு புறம்பான வாக்குறுதிகளை வழங்கும் தவறை JVP மீண்டும் செய்வதாக விமர்சித்த ஜனாதிபதி கடந்த கால தவறுகளை ஏற்றுக்கொள்ள விரும்பாத ஒரு குழுவினரிடம் நாட்டின் எதிர்காலத்தை ஒப்படைப்பது புத்திசாலித்தனமா என கேள்வி எழுப்பியுள்ளார். நாடு மேலும் போராட்டங்களை எதிர்கொண்டால் பொருளாதார நெருக்கடியில் இருந்து மீள்வது கிட்டத்தட்ட சாத்தியமற்றது என்று அவர் இதன் போது எச்சரித்துள்ளார். இதேவேளை 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் தேசத்தை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான கடைசி வாய்ப்பை வழங்கியுள்ளது என்று ரணில் விக்ரமசிங்க வலியுறுத்தியுள்ளார்.
தாம் ஆட்சிக்கு வந்தால் பணக்காரர்கள் அதிக வரி செலுத்துவதையும் ஏழைகள் தங்கள் நிலைமைகள் மேம்படுவதையும் உறுதி செய்யும் வகையில் சர்வதேச நாணய நிதியத்துடன் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச கூறியுள்ளார். இலங்கை தமது வெளிநாட்டு கடனை திருப்பி செலுத்தாததை அடுத்து சர்வதேச நாணய நிதிய சீர்திருத்தங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன. இந்த நிலையில் மக்கள் மீதான வரிச்சுமையை இலகுபடுத்துவதற்கான வழிகளை கண்டறிய சர்வதேச நாணய நிதியத்துடன் தமது கட்சி ஏற்கனவே கலந்துரையாடலை ஆரம்பித்துள்ளதாக சஜித் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்திற்கும் இலங்கை அரசாங்கத்திற்கும் இடையிலான தற்போதைய உடன்படிக்கையில் அடிப்படை மாற்றங்கள் இருக்க வேண்டும். அவை மிகவும் மனிதாபிமான முறையில் மக்கள் மீதான சுமை குறைக்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் ஆரம்பிக்கப்பட்ட சீர்திருத்தங்கள் மீதான வாக்கெடுப்பாகவே பார்க்கப்படுகிறது. ரணில் தரப்பினர் முக்கிய பொருளாதார துறையினரை மேம்படுத்தியுள்ளனர். ஆனால் அவற்றின் விளைவுகள் இன்னும் பல சாதாரண மக்களை சென்றடையவில்லை என்று விக்ரமசிங்கவின் பொருளாதார கொள்கைகளை சஜித் பிரேமதாச விமர்சித்துள்ளார். ஏற்றுமதி சார்ந்த அறிவு சார்ந்த பொருளாதாரத்தின் மூலம் பிரச்சனையில் இருந்து வெளிவருவது என்பது தனது கொள்கையாகும் என்றும் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். விசேட போக்குவரத்து சேவைகளை மேற்கொள்ள போக்குவரத்து அதிகாரிகள் ஏற்பாடு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நீண்ட வார விடுமுறைக்காக கிராமங்களுக்கு செல்லும் மக்களுக்காக இன்று முதல் விசேட போக்குவரத்து சேவைகள் இடம்பெறவுள்ளன. இதற்காக 60 மேலதிக பேருந்துகள் இன்று முதல் சேவையில் ஈடுபடவுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. கால அட்டவணையின்றி மேலதிக பேருந்துகளை இயக்கவும் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு திட்டமிட்டுள்ளது. இதேவேளை இன்று மற்றும் நாளை காலை பதுளையில் இருந்து கொழும்பு நோக்கி விசேட தொடருந்தை இயக்குவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. நாட்டில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கங்களுடன் பதிவாகி வருகின்றது. அந்த வகையில் நாளுக்கு நாள் மாற்றத்திற்குள்ளான தங்க விலை நேற்று சற்று குறைவடைந்த நிலையில் இன்று உச்ச அளவில் அதிகரித்துள்ளது. முன்னைய தினங்களுடன் ஒப்பிடும் போது தங்கத்தின் விலையில் இந்த மாற்றம் ஏற்பட்டுள்ளது. இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 7,75,389 ரூபாவாக காணப்படுகிறது. 24 கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 27,360 ரூபாவாக பதிவாகியுள்ள அதேவேளை 24 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 2,18,850 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல 22 கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 25,080 ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் 22 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 2,00,650 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாளுக்கு நாள் அதிகரிக்கும் அரிசி விலை, கவலை வெளியிட்டுள்ள மக்கள். நடைபெறவுள்ள புலமை பரிசில் பரீட்சை தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கிய அரசாங்கம் காலம் அறிவிப்பு. பெருந்தோட்ட தொழிலாளர்கள் தொடர்பில் கேள்வி எழுப்பிய ஜீவன் தொண்டமான். நாட்டின் நிலைக்கு தம்மை தவிர அனைத்து அரசியல் கட்சிகளுமே பொறுப்பு, ரணில் பகிரங்கம். நான் ஆட்சிக்கு வந்தால் பணக்காரர்கள் அதிக வரி செலுத்துவர், சஜித் அறிவிப்பு. நீண்ட விடுமுறையை முன்னிட்டு விசேட போக்குவரத்து சேவைகள். உச்சத்தை தொட்ட தங்க விலை, நகை வாங்க காத்திருப்போருக்கு அதிர்ச்சி தகவல். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.